இந்த ஒரு குழந்தைக்கு முட்டை சாப்பிடணும் போல இருந்திருக்கும். அதனால அந்த குழந்தை எனக்கு முட்டை வேணும்னு நினைச்ச உடனே வீட்டுல இருக்கிற கோழி வந்து முட்டையா போட்டுட்டு போகுது. ஒரு வருஷத்துல போட வேண்டிய முட்டைய ஒரே நாள்ல போட்டுரும். இந்த குழந்தை வந்து சாதாரணமான குழந்தையெல்லாம் கிடையாது, தேவதையே குழந்தையா வந்து பிறந்திருக்கு. தேவதை வந்து பூமியில பிறக்கணும்னு விருப்பப்பட்ட உடனே ஒரு பணக்கார வீட்டுல வந்து பிறந்திருக்கு. இவருக்கு ஏற்கனவே 13 பொண்ணுங்க இருக்கு. 14வதா பொண்ணு தான் பிறந்திருக்கும். அதுவே அவருக்கு பெரிய சோகமா இருக்கு. குழந்தை பிறந்த உடனே அவரோட ஒய்ஃபும் இறந்து போயிடுவாங்க. கொஞ்சம் கூட அதிர்ஷ்டமே இல்லாத குழந்தையா இருக்கு. இதை என் கண்ணு முன்னாடியே எடுத்துட்டு வராதீங்க, எங்கேயாவது போய் மலையில தூக்கி போடுங்கன்னு சொல்றான். ஆனா பிரசவம் பார்த்த அந்த லேடிக்கு வந்து குழந்தைய பார்த்ததும் பாவமா இருக்கும். அதனால பக்கத்து ஊர்ல இன்னொருத்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்கும் இப்பதான் குழந்தை பிறந்திருக்கும். அவங்களுக்கும் 3 பையன் இருப்பாங்க. இப்ப நாலாவதா பொண்ணு பிறக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனா நாலாவது பையன் தான் பிறந்திருக்கும். உங்களுக்கு பொண்ணு வேணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, இந்தாங்க குழந்தைய எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா குழந்தைய கொடுத்துட்டு போயிருது. அந்த தேவதை வந்து ஒரு பணக்கார வீட்டுல பிறக்கணும்னு தான் ஆசைப்பட்டிருக்கோம். ஆனா இப்போ அந்த தேவதை வந்திருக்கிற வீடு ரொம்ப ஏழையான வீடு தான். சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அம்மாக்கு குழந்தை பிறந்திருக்கேன்னு சொல்லிட்டு பையங்கெல்லாம் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சு ஒரு முட்டை எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இந்த முட்டை வந்து எனக்கு பத்தாது, நான் இப்ப 2 குழந்தைங்களை பாத்துக்கணும்னு சொல்றாங்க. அதனால ரெண்டாவது பையன் வந்து மீன் பிடிக்கலான்னு போயிருப்பாரு. ஏரியில ஒரு மீன் கூட இல்ல, வெறும் கையோட தான் வீட்டுக்கு போகணும்னு அவரு நினைச்சிட்டு இருக்கும்போது ஏரிக்குள்ள இருக்கிற மீனுங்கெல்லாம் வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை உள்ளுக்குள்ளே நினைச்சிட்டு இருக்கும். அதே மாதிரி உள்ள இருக்கிற மீனெல்லாம் வெளியே வந்துரும். இந்த தேவதை வந்து ஒரு சீக்கிரட்டான டாஸ்கை முடிக்கிறதுக்காக தான் குழந்தையா வந்து இந்த பூமியில பிறந்திருக்கு.